வணக்கம், நான் நாகராசா வர்ணகுலசிங்கம். இன்றைக்கு எங்களோட கடற்தொழில் சம்பந்தமாக போன 25ஆம் தேதி புதன்கிழமை கடற்தொழிலாளர்களை இந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கச்சேரியில் நடந்தது. அந்த கச்சேரி கூட்டத்தில் கடற்தொழில் மக்கள் எல்லாரும் போனது, எங்களுக்கு இந்த பிரச்சனைகளை கதைக்கலாம், எங்களோட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டு போனது. ஆனால் அங்கே வந்து பெருசாக மக்கள் இந்த கருத்துக்கள் எடுபட இல்லை. ஏனென்று சொன்னால் வந்தவர்கள் கடற்தொழில் அமைச்சர், கடற்தொழில் ராஜாங்க அமைச்சர், செயலாளர் என்று சொல்லி வந்தவர்கள் வந்து தாங்கள் முல்லைத்தீவுக்கு போகணும், நேரம் போதும் என்று சொல்லி கூட்டத்தை இட நடுவில் நிறுத்தி போட்டு போனவர்கள். ஆனால் அங்கே முற்று முழுதான முறையில் கடற்தொழில் பிரச்சனை எடுக்கல, காவர் சம்பந்தமான பிரச்சனையும் ஒரு சில கடற்தொழில் பிரச்சனையும் தான் அங்கே கதைக்கப்பட்டது. அந்த காவர் சம்பந்தமான பிரச்சனையில் வந்து இப்போ என்ன மாதிரி சொன்னால் அங்கே கன விமர்சனங்கள் எழுந்தது. இப்போ மயிலிட்டி சங்கத்தலைவர் ஒலிம்பி கதைச்சார், அதே மாதிரி வல்லடுத்துறை சங்கத்தலைவர் கதைச்சார், ஆதியூருடைய பிரச்சனை கதைக்கப்பட்டது, சேந்தாங்குள பிரச்சனை கதைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த வான் அகழ் ஒன்று நடக்குது, படகுகள் போய் வர வான் அகழ் நடக்குது. அதில் வந்து கடற்தொழில் சங்கங்களின் ஆலோசனை இல்லாமல் அவர்கள் இந்த விருப்பப்படி அந்த வானுகள் அகழாமல் தாங்கள் நெச்சப்படி வானுகளை அகண்டு ஒரு 100-150 டிப்பர் மண்ணுகளை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து குவிக்கிறாங்க. அதால் வந்து கடற்தொழிலாளிகளுக்கு தான் ஆபத்து இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த வான்களை இப்படி ஆழப்படுத்தினால் நீரோட்டங்கள் கூடி சுழியளதுக்க சுற்றி தப்பி தவறி அதுங்கட மக்கள் கடற்தொழில் மக்கள் தவறுபட்டதுக்கு விழுவினையாக இருந்தால் கட்டாயமாக மீழ்ச்சி இல்லை, அநேகமாக ஒரு மரணத்துக்குரிய ஒரு செயலாகத்தான் இந்த வான்கள் அமையுது. உண்மையின்படி அந்த கடற்தொழில் அமைப்புகள் தலைவர் செயலாளரை கூப்பிட்டு இந்த வான் எப்படி உங்களுக்கு அமைச்சு தரணும்னு சொல்லி அவர்கள் இந்த ஆலோசனையை கேட்டுத்தான் இந்த வாகனங்கள் அமைக்க வேணும். இப்போ வானம் இவ்வளவுத்துக்கு ஆழப்படுத்தணும், அடுத்து இஞ்சால படகுகள் கட்டுறதுக்கு என்ன மாதிரி செய்ய வேணும், அடுத்து இந்த அணையை இவ்வளவுத்துக்கு உயர்த்தணும் என்று சொல்லி அவர்கள் இந்த ஆலோசனையோடு தான் இந்த வாகனங்கள் அமைக்க வேணும். அதை விட்டுட்டு தாங்கள் லட்சப்படி வந்து தடியை குத்தி போட்டு தாங்கள் லட்சப்படி தோண்டு தோண்டு கப்பல் வார ஒரு கப்பல் வந்து போகிற தூரத்துக்கு ஆழப்படுத்துகிறாங்க. இதாலே அடுத்தது என்ன ஒன்று என்ன பிரச்சனைனா வார மாதிரி ரப்தி காலத்தில் கரை இருக்காது, அப்படியே அரிச்சு கொண்டு நீர் சுழி சுழியாக சுற்றி அப்படியே எல்லாத்தையும் இழுத்துண்டு போடும். எவ்வளவுத்துக்கு இவன் வான்களை ஆழப்படுத்தினியோ அவ்வளோ தூரத்துக்கு சுழி சுற்றி கரையில் இருக்கிற மண் எல்லாத்தையும் அரிச்சு கொண்டு போடும். அப்போ எங்களுக்கு படகு போய் வாரதுக்கு நாங்கள் தூந்த கல்லுகளை தவிர்த்து அந்த அணைகளை கட்டி வடிவ அணைகளை கட்டி படகுகள் கட்டுறதுக்குரிய இடங்களைத்தான் வந்து அமைக்கணுமே தவிர இப்படியெல்லாம் ஆழப்படுத்தி கொண்டு போனால் உண்மையின்படி அந்த கரையும் இருக்காது, தப்பி தவறி கடற்தொழில் மக்களுக்கு ஆபத்தான ஒரு கட்டமும் இருக்குது. அப்போ இதை வந்து உண்மையின்படி கடற்தொழில் அமைப்பு சங்கங்கள் இந்த ஆலோசனையை கேட்டு அவைந்த இதோட தான் இந்த வாகனங்கள் அமைக்கணும். ஆனால் அங்கே வந்து அப்படியாக ஒருத்தர் முடியும் இல்லை, தாங்கள் லட்சப்படியாக வாகனங்களை கட்டி மலை மாதிரி குவிக்கிறாங்க மண்ணை கொண்டு.
இது என்ன பிரியோசனம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. 100 மணித்தியாலம் 120 மணித்தியாலம் என்று சொல்லி ஒதுக்கி, ஆனால் எந்த விதமான பிரியோசனம் இல்லாத வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதுகளை கதை கேட்கும் முதல் நிற்பாடு நிற்காடுக்கும் இதுக்குரிய நடவடிக்கை இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு இந்த மண் அகற்ற காசு இல்லை, காசு வந்த உடனே தாங்கள் இந்த மண்ணுகளை மேலே அகற்றுறோம். மண் எங்கே அகற்ற போறீர்கள்? ஏதோ மண் தேவைக்காகத்தான் இந்த வாகன அகழ்வு எடுக்கிறது மாதிரி தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இந்த மண்ணுகள் இப்படி குவிக்கப்படுது என்று சொன்னால் யாருக்கும் மண்ணுகள் தேவைப்படுது போல. இன்றைக்கு கடலில் வந்து சட்டவிரோதமான தொழில்கள் தலை தூக்கி ஆடிக்கொண்டு நிற்குது. அது சுருக்குவேல் என்றாலும் சரிதான், உள்ளூர் இழுவமடி என்றாலும் சரிதான், லைட் போட்டு மீன் பிடிக்கிற என்றாலும் சரிதான், குளதல்ற என்றாலும் சரிதான், எல்லாரும் சட்டவிரோதமான தொழில் முழுக்க நடந்து கொண்டிருக்கு. அது சம்பந்தமாக கதைக்கு முதல் இல்லை அது பிறகு கதைப்போம், பிறகு அது கதைக்க நேரம் இருக்குது அப்படி வந்து நாங்கள் கதைச்சினான். 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க கடற்தொழில் சட்டத்தில் 16 தொழில் தடை என்று இருக்குது. அந்த தடை வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மற்ற மொழியில் அறிவித்த நீங்கள் பிற என்னத்துக்கு அப்போ அது நடைமுறைப்படுத்த இல்லை. நடைமுறைப்படுத்தாத சட்டத்தை பாராளுமன்றத்தில் எடுக்கிறீர்கள். அப்போ பிறையன் பாராளுமன்றம் இருக்கணும், பிறையன் மற்ற மொழியில் அறிவிக்கிறீர்கள். ஒரு பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்த இல்லைன்னு சொன்னால் பிறையன் பாராளுமன்றத்தில் சட்டங்களை நடைமுறை எடுக்கிறீர்கள். அப்போ அது சம்பந்தமாக கதைக்க உடனடியாக உடனே கடத்தொழில் அமைச்சர் சொன்னார், அதை எங்களை கதைக்க விடாமல் அதை சடைஞ்சு தான் அதுக்குள்ள புகுந்து சொன்னார். உடனடியாக தங்களுக்கு தெரியுது இந்த சட்டவிரோதமான தொழில்கள் யார் யார் செய்யணும் எங்கே செய்யணும்னு தெரியுது, தாங்களும் திருந்துவாங்க திருந்துவாங்கன்னு பார்த்தால் அவங்க திருந்துறாங்க இல்லை. உடனடியாக நேவிக்கு சொல்கிறார், நேவியும் ஏடிக்கும் சொல்கிறார், உடனடியாக நீதிவளத்துறை உதவி பணிப்பாளர் சொல்கிறார், உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி. நாங்கள் நேவியோட கதைச்சா நேவி என்ன சொல்லுது? தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சர் செயலகத்திலே இருந்து தங்களுக்கு கடிதம் ஆதாரபூர்வமான கடிதங்கள் வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம். ஆனால் அதில் வடபிராந்திய நேவி கட்டள தளபதியும் இருந்தவர், அவருக்கான விஷயங்கள் அதில் கதைச்சிருந்தவர். கடைசியாக சொன்னார், 2 கிழமைக்குள்ள தாங்கள் கூடிய சீக்கிரமான முறையில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தாங்கள் 2 கிழமைக்குள்ள நடவடிக்கை எடுப்போம். ரெண்டே மாதிரி தான் அவர் கடற்தொழில் அமைச்சரும் அந்த நேவி வடபிராந்திய கட்டள தளபதியும் யாழ் மாவட்ட கடற்தொழில் நீதித்துறை உதவி பணிப்பாளரும் சொன்னார்கள். பாப்போம், இந்த 2 கிழமைக்குள்ளே இந்த 16 தொழில் தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிறுத்தினியோன்னு சொல்லி. அப்போ இதொரு புறம் இருக்க, இன்றைக்கு தென்னிலங்கையிலிருந்து வந்து அட்டைக்கு வந்து அட்டை பிடிக்கிறார்கள். இங்கே வந்து வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் குடாரப்பில் தான் இருக்கிறேன். அப்போ 300 310 பேருக்கு பாஸ் கொடுக்கப்பட்டேன்னு சொன்னால் 600க்கு மேற்பட்ட படகுகள் நிற்குது. அப்போ நாங்கள் சொன்ன நாங்கள் நீங்கள் அதை போய் உடனடியாக செக் பண்ணுங்க. ஒரிஜினல் பாஸ் வச்சிருக்கிறவங்க வச்சுக்கொண்டு மித்தவங்க எல்லாத்தையும் உடனடியாக அவனுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. ஆனால் நீர்வளத்துறை அதிகாரி பேர் போய் ஒரு சில இடங்களில் போய் இது வந்து பதிவில்லாத போட்டு இதை உடனே ஏற்று இந்த தொழில் செய்யலாதுன்ட்டு இப்படி சொல்லி போட்டு வந்திருக்கிறேன். ஆனால் அவன் அடுத்த நாள் தொழில் செய்கிறான்.
அதே படகுக்காரன் அடுத்த நாள் தொழில் செய்கிறான். அப்போ தொழில் செய்கிறாருன்னு சொன்னால் அப்போ நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் போலீஸை கூட்டிக் கொண்டு போகணும், இல்லாட்டி எஸ்டிஎஃப்பை கூட்டிக் கொண்டு போகணும். உடனே சொல்லணும், இது உண்மையாக பதிவில்லை, இதுக்கு சட்டத்துக்கு முரண்பான முறையில் வந்து தொழில் செய்கிறார்கள், இவரை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உடனடியாக இவையை பிடிச்சு கொண்டு கோர்ட்ஸில் கொடுத்து கோர்ட்ஸில் பேரப்படுத்தி இவைக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸா இல்லாட்டி எஸ்டிஎஃப்பை கூட்டிக் கொண்டு போகணும். அதை விட தாங்கள் தனியாக போய் சரி இது பதிவில்லை, இந்த போட்டு தொழில் போனால் உடனடியாக ஏற்றி கொண்டு போகணும்னு சொல்லி போட்டு வேற அடுத்த நாள் அவன் தொழில் செய்கிறான். அப்போ நீங்களே அந்த போலீஸையோ அல்ல எஸ்டிஎஃப்பை கூட்டிக்கொண்டு உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியலை. இப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, சகல நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அதிகாரம் இருக்கு. அதில் நேவிக்காரன் என்று சொன்னவன் தடை செய்யப்பட்ட தொழில்களை கடல்ல வந்து தடை செய்யக்கும்போது நீங்கள் கரவழியை தடை செய்யுங்க. எல்லா அமைப்புகளுக்கும் அறிவிச்சுட்டு அந்த தொழில் தடை, இனிமேல் தொழில் செய்யலாது, தொழில் செய்தால் நாங்கள் கடல் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி நீங்கள் கரவழியா அப்படி அப்படி மீறி செய்தால் நீங்கள் போய் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி நேவிக்காரன் சொல்றான். ஏனென்றால் நேவிக்காரன் சொல்றது முறையில் சரியன்னு சொன்னால் அவனும் வந்து கடல்ல வந்து எங்கே எங்கே எத்தனை என்று பார்க்கிறது. அப்போ அதுக்குரிய நடவடிக்கை உங்களுக்கு நீர்வளத்துறைக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தையே நீர்வளத்துறை பயன்படுத்தல. அதில் நான் திருப்பியும் கேட்டுறான், கல்புட்டியில் ஒரு சட்டம் உள்ளூர் இழுவமடைக்கு நீதிமன்றத்தாலேயே இது வந்து ஒரு கடல் வளத்தை அளிக்கிற தொழில், சட்டவிரோதமான தொழில், மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை அளிக்கிற தொழில் என்று சொல்லி நீதிமன்றத்தாலேயே 2022ஆம் ஆண்டு உடனடியாக தடை செய்யப்பட்டிருக்கு. அது ஏன் வடமாகாணத்தில் தடை செய்யலை என்று கேட்டதுக்கு அமைச்சரும் பதில் இல்லை, நீர்வளத்துறை உதவி பணிப்பாளரும் பதில் இல்லை, யாருமே பதில் இல்லை. உடனே அதுக்குரிய சடங்கு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம். தாங்கள் என்ன சொல்லினு சொன்னால், நீங்கள் எல்லாரும் கடிதங்களை எழுதி அரசாங்க அதிபர் ஊடாக தங்களுக்கு அனுப்பி வைக்கட்டால் தாங்கள் அதை பரிசீலனை செய்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அடுத்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானிக்கிறோம். சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு பிரியம் கடிதங்கள் உங்களால் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு திருப்பியும் அரசாங்கம் வந்து எங்களை கடிதம் கேட்குது. கடிதம் மூலமாக எழுதி திரட்டாங்க. ஏற்கனவே 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டம் இருக்கு, 2017ஆம் ஆண்டு சட்டம் இருக்கு, இந்திய இழுவப்படகு சட்டம் 2016ஆம் ஆண்டு சட்டம் இருக்கு. அப்ப சட்டங்களை நடைமுறைப்படுத்தாத அரசாங்கம் அப்புறம் எங்களை கடிதம் கேட்குது. அவர் இன்னும் ஒருவர் சொன்னார், தாங்கள் கடிதம் கேட்டால் இவங்களெல்லாம் கடிதங்கள் தரமாட்டாங்களாம். ஏனெண்டா கடிதம் தந்த உடனே உடனடியாக நடைமுறை செய்கிறார்கள். இன்றைக்கு மாற்றம் என்று சொல்லி எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்களது நாட்டிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ வேற வேற மோசமாக போய்கொண்டிருக்கு. ஊழல்கள், மோசடிகள், களவுகள், கொள்ளைகள் எல்லாம் மோசமாக போய்கொண்டிருக்கு.
அப்போ இதுகள் எல்லாத்தையும் மாற்றம் எங்கே மாற்றம் கொண்டு வரோம், எல்லாத்தையும் மாத்திரம் மாற்றி அமைக்கிறோம்னு சொல்லி இன்றைய வரை ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த உப்பு 320 ரூபா வித்த உப்பு பிறகு 180 ரூபா கொண்டு வர வேண்டாங்கள், இன்னும் அதை கொண்டு வர இல்லை. திருப்பியும் சாமான்களுக்கு எல்லாத்துக்கும் மில்லியேறிக்கொண்டே போகுது. இதுதான் என்பிபி அரசாங்கத்தின் மாற்றம். இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் பதவியேற்று வந்து எல்லா இடமும் தெரிஞ்சவர். அங்கே போய் பார்த்து இங்கே போய் பார்த்து புயல் அடிச்சடத்தை பார்த்து காற்று மழையால் காற்று கடலால் அடிபட்ட படங்களை பார்த்து எல்லாத்தையும் பார்த்தவர். ஏதாவது ஒரு ஸ்டெப் இன்றைக்கு இந்த கடத்தொழிலுக்கு எடுத்திருக்கிறாரோ? இந்த கடத்தொழிலுக்கு ஏதாவது ஒரு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கா? எங்களுக்கு கூட நிதியும் தேவையில்லை, எங்களுக்கு உங்களது பிச்சையும் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் சரியான முறையில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் எங்களுக்கு அதுவே காணும். நாங்கள் உங்களை கேட்குறோம் அதுதான். நீங்கள் சரியான முறையில் சட்டங்களை நடைமுறைப்படுத்துவீர்களா இருந்தால் 2 வருஷத்துல திருப்பியும் இந்த கடத்தொழிலாளியை எங்கட மக்கள் உழைச்சு உங்களுக்கு அந்நிய செலவாணியை பெற்று தருவீங்க. பழைய காலம் மாதிரி நாங்கள் மீனை பிடிச்சு உங்களுக்கு அந்நிய செலவாணியை பெற்று தரலாம். நீங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் கண்ட கண்ட தொழிலுக்கு எல்லாத்தையும் அனுமதியை வழங்கி கடல் நாசமாக போய்கொண்டிருக்கு. இன்றைக்கு மீன் விளைகிற இடங்கள், மீன் கருப்பிடிக்கிற இடம், மீன் உற்பத்தியாகிற இடம் எல்லாத்தையும் உள்ளூர் இழுவ படகு அழிச்சு கொண்டே இருக்கிறான். புல் பூண்டு பவளப்பாறை பவளக்கொடி கண்டமேட்டு பகுதி எல்லாத்தையும் உள்ளூர் இழுவ படகும் அழிக்குது. அப்போ மீன் உற்பத்தியாகிற இடங்களை, மீன் விளையிற இடங்களை வந்து இப்படி அழிச்சு கொண்டிருந்தால் கடல் வளம் என்னட்டு பெருகும், மீனினம் என்னட்டு பெருகும்? கல்புட்டியில் வச்ச சட்டத்தை ஏன் இந்த 2022ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட சட்டத்தை ஏன் இங்கே நடைமுறைப்படுத்தல? அப்போ நீங்கள் சட்டங்களை வச்சுக்கொண்டு சட்டங்களை நடைமுறைப்படுத்தால் வச்சுக்கொண்டு மக்களை கடிதம் கேட்கிறீர்கள். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர் கேட்கிறார், கடத்தொழில் ராஜாங்க அமைச்சர் கேட்கிறார், நீங்கள் கடிதங்களை கொண்டு கொடுக்கணும். நாங்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்றோம், அவர் கடிதங்களை கொடுக்க சொல்லி கேட்கிறார். இதுதான் எங்களது அரசாங்கத்தின் நடைமுறை. இன்றைக்கு ஒவ்வொரு அரசாங்கம் வந்து வந்து போய்க்க மாறி மாறி ஒவ்வொரு கடத்தொழில் அமைச்சரும் தங்களுக்கு சாதகமான முறையில் தங்களது அரசியல் நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நகர்த்தப்படுது. அது கடத்தொழிலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், வேற வேறு எதாக இருக்கலாம், எல்லாம் வந்து அரசியல் நோக்கத்தோடு தான் நகர்த்துறார்களே தவிர மக்கள் இந்த நலன் கருதி மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை உணராமல் வளங்களை பெருக்காமல் வளங்களை அழிக்கிற தொழில்களுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை கொடுத்து உங்களது காரியங்களை பெற்றுக்கொண்டு போறீர்கள். உண்மையின்படி இதாலே ஒரு அழிவு, இதால மக்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அதை உடனே தீர்க்கணும். அதுதான் அரசாங்கம்.
இப்போ இன்றைக்கு ஒரு வீட்டில் 10 பிள்ளைகள் சொன்னால் 2 பிள்ளை பிரச்சனை, தவறான வழியில் போகணும்னு சொன்னால் அந்த பிள்ளை ரெண்டையும் தவறான வழியில் போக விடாமல் அதை தடுத்து நிறுத்தி அதை ஒரு நல்ல வழியில் கொண்டு போகணும். அது ஒரு குடும்பம். இன்றைக்கு இதுவும் ஒரு குடும்பம், இது அரசாங்கமும் இந்த இலங்கைக்கு ஒரு குடும்பம். அப்போ இன்றைக்கு இதால் பாதிப்பட்டு சொன்னால் அதை உடனடியாக நிறுத்தணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு 1-2 மக்கள் இந்த வாழ்வாதாரம் பாதிக்கல. வடமாகாணத்தில் 55,000 60,000 குடும்பம் பாதிக்கப்படுது. இப்போ நாங்கள் 1-2 குடும்பம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒட்டுமொத்த குடும்பம், கடத்தொழில் குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுது. இன்றைக்கு உண்மையின்படி கரையோரம் போய் பாருங்க, எங்கே இருந்தாலும் மீன் இருக்கும். 25 கிலோமீட்டர் ஓடியும் மீன் இல்லை. ஆறால வந்தது? எங்களுடைய அரசாங்கம் விட்ட பிள்ளை, அரசாங்கத்தோட இந்த அரசியல்வாதிகள், நக்கி பிழைக்கிற அரசியல்வாதிகள் விடுற பிள்ளைகள்லாம் இவ்வளவு பிரச்சனை. நடைமுறைப்படுத்துறதுக்கு உடனடியாக பிரச்சனையை சட்டத்தை உருவாக்கப்பட்டிருக்கு, வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருக்கு, உடனடியாக இதை நடைமுறைப்படுத்த சொல்லி கதைக்க துப்பில்லி ஒருத்தருக்கும். நாங்கள் ஒருக்கா கிளிநொச்சியில் போய் பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் கண்டு நாங்கள் நண்டிலே அன்னராசாக அடுத்த கிளிநொச்சியிலேருந்து சமாசங்கள்லேருந்து பிரான்சிஸ் வந்தவர், மன்னார்லேருந்து வந்தது, இப்படி எல்லாருமா சேர்ந்து ஒரு 15 பேருக்கிட்ட போய் நாங்கள் அவரோட கதைச்சு அவரோட சகல டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துறாங்க. சகல டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துறாங்க இது சம்மந்தமாக கதைக்க சொல்லி. ஆனால் திருப்பி நான் அன்றைக்கு போன் அடிச்சு ஸ்ரீதரனோட கதைக்க, ஆனால் இந்த ஆதாரங்கள் இருந்தால் உங்களுக்கு செலக்ட் ஆகும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஆதாரம் தான்? இதுதான் எங்களது அரசியல்வாதிகளும் எங்களது நாட்டு நடப்பும் எங்களது மக்கள் இந்த பிரச்சனை. இன்றைக்கு எங்களது அரசியலை யோசிச்சு பாருங்கோ, ஒரு கேவலங்கட்ட அரசியல்வாதிகள் ஒருதன் தன்னும் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் சொல்றதுக்கு ஒருதன் தன்னும் இல்லை. இன்றைக்கு எங்கள் நாட்டில் எங்களது தமிழ் தேசியம் செத்து சாக்காட்டி போட்டு தாங்கள் தங்கட தங்கட பதவி தங்கட தங்கட கதிரைக்காக ஆசைப்பட்டு இன்றைக்கு போய் நிற்கிறாங்க. இன்றைக்கு உள்ளூராட்சி சபை இன்றைக்கு கேவலமான முறையிலே ஆட்சி அமைக்கிறீர்கள். அப்படியெல்லாம் ஆட்சி அமைச்சு என்ன செய்ய போறீர்கள்? என்னத்தை கண்ட நீங்கள்? பதவி ஆசை, கதிரை ஆசை, பேராசை. எவனாவது தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை, நாங்கள் பட்டு வந்த துன்பம், நாங்கள் பட்டு வந்த கேவலம், எவ்வளவு அழிவு, எவ்வளவு உயிரிழப்பு, எவ்வளவு சொத்திழப்பு, எவ்வளத்தை இழந்து நாங்கள் கோவணத்தோட ஊர் வந்து சேர்ந்தாங்க. நாங்கள் எந்த மாதிரியே இருந்து புற திருப்பியும் வந்து நாங்கள் ஆனாவிலே இருந்தால் துவங்கி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு இவ்வளத்தை எல்லாத்தையும் உணர்ந்து பட்டு பழுத்த இன்றைக்கு கேவலங்கட்ட அரசியல்வாதிகள் இன்றைக்கு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஏனப்பா கூட்டி சேர்ந்து உங்களுக்கு ஆட்சி அமைக்கணும் ஒரு சட்டம் இருக்கும், கட்டாயம் இருக்கும். விட்டு தூக்கி எறிஞ்சோட்டு போங்க. அவன் கள்ளனும் காடனும் பித்தனும் பித்தலாட்டக்காரனும் முழுக்க நீங்கள் இந்த அரசியலை செய்கிறீர்கள். அன்றைக்கு பார்த்தால் மாநகர சபையில மேயரோட பிரச்சனை படுறாங்க. ஒருத்தர் குறுக்கே இருக்கிறான், போக விட மாட்டேன்னு சொல்லி மாநகரில் வந்து மேயரை தெரிவு செய்து முதலாவது அமர்விலே பிரச்சனை. அப்ப இவங்களும் எங்கிருந்த பிரச்சனையை தீர்க்க போறாங்க? ஒவ்வொரு அரசியல்வாதியும் பின்புலத்தில் இருந்து கொண்டு பின்புலத்தில் தள்ளி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் பட்ட துன்பத்தை எவன் திரும்பி பார்க்கிறான்? ஆனால் நீங்கள் பதவிக்கு வந்து சொத்து சேர்க்கணும் என்று சொல்லித்தான் நீங்கள் ஆசைப்படுறீங்களே தவிர, எங்களது மக்கள் பட்ட துன்பங்கள், நாங்கள் இழந்த இழப்புகள், நாங்கள் இழந்த உயிர்கள், எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான உயிர்களை கொடுத்தும் இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் இன்றைக்கு ரோடு வழியாக அழுது புலம்பி கொண்டு திரிஞ்சும். ஆனால் அதுகளை பற்றி உங்களுக்கு எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லை. எதை பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்கள்? இந்த அரசியல்வாதிகள் கேவலங்கட்ட அரசியல்வாதிகளே. ஒரு அரசியல்வாதிகளுக்கு சூடு சுரண ரோசம் மானம் ஒன்றுமே இல்லை. எப்படித்தான் வந்தால் என்ன நாங்கள் இந்த கதிரை யாரோட கூட்டி சேர்த்தாலும் சரிதான், அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு சேர்ந்தால் இவரோட கூட்டி சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைச்சா சரி. உங்களுக்கு கேவலமா தெரியலை இது? நாங்கள் இன்னும் இதை விட கேவலப்படுவோம். எங்கள் இந்த தமிழன் தான் தமிழனுக்கு சாவக்கேடு. இன்றைக்கு அவன் ஒரு சிங்கள பத்திரிகையாளரோட இருக்கா கதைச்சினாங்க. நாங்கள் இங்கே உள்ள பிரச்சனையை கதைச்சினாங்க. அப்போ சொல்றான் அந்த பத்திரிகையாளர், அண்ணா நாங்கள் சொல்றேன்னு குறைக்காங்கோ, இந்தியா ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் கேட்ட கேள்வி, தாங்கள் அதை சொல்ல யாருன்னு சொல்ல இல்லை, கேட்ட கேள்விகளுக்கு அவங்க சொல்றாங்களாம், தமிழனுக்கு பதவியை கொடுத்தால் அடிபட்டி சாவாங்க, இவங்களுக்கு பதவி சரி வராது. இப்போ வடக்கு கிழக்கு இணைக்கணுமா அல்லது வடக்கு கிழக்கு இணைக்காமலோ இவங்களுக்கு சரியான அதிகாரங்களை கொடுத்து இவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தால் தங்களுக்கு அடிபட்டி சாவாங்க, அதை விட தாங்கள் கொடுக்காமல் வச்சிருக்கிறது நல்லது என்று சொல்லி தாங்கள் ஒரு மீட்டிங் கொண்டுல தாங்கள் ஒரு பத்திரிகையாளரோட கேள்விகள் கேட்ட இடத்துல அதை வந்து கொழும்பில் வந்து ரெண்டு அமைச்சர் மாதிரி ஒரு கருத்தொண்டை சொன்னதாக அந்த பெரியவங்களை அந்த தம்பி எங்களை சொன்னார். நான் சொன்ன தம்பி அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு கட்சிக்குள்ள ஒரு முதலமைச்சரை நியமித்து அந்த முதலமைச்சரை கொண்டை விட தெரியாம தான் எங்கேயோ இருந்து இன்னும் ஒரு தடவை கொண்டு வந்தது தாடி விக்னேஸ்வரனை சாராயவார்கள் கொடுக்க சொல்லி. இன்றைக்கு 3500 வேகன்சி இருந்தது வேலை திட்டம். எங்க இந்த படித்த பிள்ளைகள் ரோட்டில் இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மைத்திரி வாரார், நல்லாட்சியில் மைத்திரி வாரார், ஆளுநர் ஆஃபீஸுக்கு வந்தாயில கூட்டம் வச்சுட்டு அந்த பிள்ளைகள் ரோட்டை மறித்து போராடி கொண்டு கேட்க அந்த பிள்ளைகளை ஏன்னு திரும்பாமல் திரும்பி பார்க்காமல் போனவர் நல்லாட்சி அரசாங்கம். ஆனால் 1350 3500 வேலை திட்டத்துக்கிட்ட இருக்கே இல்லை, எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு வேலை திட்டமும் கொடுக்கல. ஆனால் ரெஜினோல் குரே என்று சொன்ன ஒரு ஆளுநராக இருந்து கொண்டுதான் இங்கே வடக்கிலேயும் கிழக்கிலேயும் முழு சிங்கள பிள்ளைகளுக்கு மேலே கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கும் வந்து எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு வேலை இல்லாமல் திரியுதுகள், வயரிங் வேலைக்கு போகுதுகள், கூலி வேலைக்கு போகுதுகள், வேற வேற வேலைகள் செய்யுதுகள். இதாலே அடுத்தது வந்து எங்க இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு சீர்கேடும் போய் கொண்டிருக்கு. சில பேர் குடிப்பழக்கத்துக்கு இதை விட ஏன் இருப்பார் ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள். அப்போ இவ்வளத்தையும் கொண்டு வந்து எங்கட மக்களை திசை திருப்பி எங்கட மக்களை ஒரு கேவலமான நிலையை கொண்டு போகிறது இந்த அரசியல்வாதிகள், கேவலம் கெட்ட அரசியல்வாதிகள். உங்களுக்கு ஒற்றுமை இல்லை, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. பிறகு நீங்கள் மற்ற மாவீரரை பற்றி சொல்லுகிறீர்கள், தேசியத்தை பற்றி. உங்களை தேசியம் என்றால் என்னன்னு தெரியாமல் தேசியத்தை பற்றி கேட்கிறீர்கள். தமிழ் தேசியம் என்று சொன்னால் வடக்கு கிழக்கில் ஒரு அமைப்பு கீழே ஒரு சரியான ஒரு கட்டமைப்பை அமைச்சு உண்மையாக இப்போ இளம் சமுதாயம், இளம் பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருக்கு, திறமசாலியான பிள்ளைகள் படித்த பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கிறாங்க, விவசாயத்தில் இருக்குதுகள், கடத்தொழில் இருக்குதுகள், பழைய போராளிகள், இந்த போராடி இன்றைக்கு எங்கேயோ விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் இருக்குதுகள். அதுகள் எடுத்து ரெண்டு ரெண்டு பேராக போட்டு ஒரு பொது கட்டமைப்பை அமைச்சு ஒரு எங்கள் வடக்கு கிழக்கிலே ஒரு தமிழ் தேசியத்துக்காக, எங்களோட சுய நிர்ணய உரிமைக்காக எவன் அதை சிந்திக்கிறீர்கள்? எவன் சிந்திக்கிறீர்கள்? கேவலம் கட்ட அண்டையிலேருந்து இண்டை வரையும் எல்லாரும் ஒவ்வொரு தடவை போய் காய்ச்சி வச்சு ஒவ்வொரு தடவை வீட்டுக்கு போய் படுக்கிறீர்கள். இவங்க ஏன் எல்லாரும் வந்து இன்றைக்கு டக்ளஸ கொலகாரன்னு சொல்றீர்கள்? ஏன் டக்ளஸான கொலகாரம்? ஏன் இந்த மற்ற வேலை உத்தமேனும் பவனியால் எவ்வளவு கேவலமான வேலை செய்தவன், மண்டியன் குழு, வேற குழு, எல்லாரும் கொலகாரம் தான். அப்ப எல்லாரும் அதுதான் ரெண்டை செய்து போட்டு நல்ல பிள்ளை மாதிரி நாங்கள் கூட்டி சேர்ந்தோட்டு நாங்கள் நல்ல பிள்ளைகள், எல்லாரும் அதைத்தான் செய்கிறீர்கள், எல்லாம் அதைத்தான் செய்கிறார்கள். உங்களோட தேவையே இல்லை. கிழடுகள் நடக்க அறிவில்லை உங்களுக்கு எல்லாம் ஒரு அரசியல். நீ அவர் முதல்ல எங்கே எங்கேயோ இருந்து என்னென்னலாம் செய்து போட்டு வந்து இப்போ இதுக்குள்ள இருந்தோட நல்ல பிள்ளை. அப்போ உங்களுக்கு ஏன் அரசியலை? நீங்களெல்லாம் விட்டுட்டு போங்க, எங்கேயாவது போங்க. நீங்கள் என்னத்துக்கு இங்கே இருக்கிறீர்கள்? அது எங்கட மக்கள் உணர்றோம். இன்றைக்கு செம்மணி புதகுழியில நான் அதில் அந்த கூட்டத்துக்கு போனால் அங்கே நடந்த நிலைமையை பார்த்த உடனே நான் திரும்பி வந்துட்டேன். ஏனென்று சொன்னால் ஒரு சிலர் அந்த செம்மணி புதகுழி மக்கள் போராட்டம் ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி அளித்து கொண்டிருந்த போராட்டம், வெற்றி போராட்டம். இன்றைக்கு எங்களை இந்த திலீபன் சொன்ன மாதிரி மக்கள் புரட்சி வெடிக்கணும். இன்றைக்கு மக்கள் புரட்சி வெடித்து மக்கள் போராட்டத்தை செய்கிறார்களோ அன்றைக்கு தான் எங்களுக்கு தமிழீழம் கிடைக்கும் என்ற மாதிரி உண்மையாக செம்மணி புதகுழியில் ஒரு போராட்டம் வந்து அது ஒரு பெரிய ஒரு வெற்றி போராட்டம், வெற்றியான போராட்டம். அது ஒரு மகிழ்ச்சி அளித்தது, சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அதில் நிற்க எங்களுக்கு மேலெல்லாம் இதை செய்து கொண்டு வந்தது. அதே ஒரு சிலர் குழப்பினவங்க, கேவலம் கெட்டது ஒரு சிலர். இன்றைக்கு ஒரு மக்கள் போராட்டம் என்று சொன்னால் யாரும் பெறலாம், யாரும் போகலாம், எதையும் பெறலாம். ஆனால் அவைக்கு முன்னுரிமை கொடுக்க இயலாது, மைக்கு கொடுக்க இயலாது. கதைக்கிறதுக்கு மக்களோட மக்களாக வந்து நின்றுட்டு போகலாம். அதுதான் மக்கள் போராட்டம். அதுக்காக எங்கள் இந்த அதில் வந்து அந்த போராட்டத்தை ஒழுங்கா வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு 4-5 நாளாக இருந்து அந்த போராட்டத்தை வெற்றியளிக்க வச்ச அந்த மக்களுக்கு ஒரு சிலர் எங்கே இருந்தாலும் வருவாங்க. ஒரு போராட்டத்தை குழப்புறதுக்குண்டே சிலர் வருவாங்க. அது இந்த போராட்டம் மட்டும் இல்லை, எத்தனையோ போராட்டங்களை நானும் பார்த்துருக்கிறேன், நாங்களும் கலந்து கொண்டாங்க பார்த்துருக்கிறோம். குழப்புறதுக்கண்டே ஒரு சிலர் வருவாங்க, குழப்பி போட்டு நல்ல உள்ள வேலை. ஏன்னா அதுக்கு பின்னால் வேறு வேறு பின்னணியில சில நாடுகள் இருக்கு, சில சில அமைப்புகள் இருந்து கொண்டு தான் குழப்பி கொண்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் தமிழனை எப்போதும் ஒன்று சேர விட மாட்டாங்க. தமிழர் ஒன்று சேர்ந்தால் பலமாயிடுவாங்க, இவங்களோட பலத்தை உடைக்கணும் என்று சொல்லி சில நாடுகள் சில அரசியல்வாதிகளுக்கு காசுகளை கொடுத்து கூலித்தனமான வேலைகளை பார்த்து கொண்டு அந்த காசுக்கு அடிபணிஞ்சு கேவலங்கட்டவங்கள் இந்த காசுகளுக்கு அடிபணிஞ்சு எங்களை இந்த தமிழ் இனத்தையே கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. துரோக வேலை, தமிழ் இனத்துக்கு துரோக வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.